Poojaas tiny world channel. இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான Cheese Cutlet எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாங்க. இது கூட சாஸ் எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாம். எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சமான Cheese Cutlet வாங்க எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாம். இந்த Cheese Cutlet செய்யறதுக்கு மூணு கேரட் மூணு பீன்ஸ் எடுத்திருக்கேங்க. இது கூட நாலு பல்லாரி வெங்காயம் சின்ன சின்னதாக எடுத்து வச்சிருக்கேன். இதுவும் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். காயெல்லாம் ரொம்பவே பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துடலாங்க. அப்போதான் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட ரெண்டு சீஸ் வந்து இந்த மாதிரி எடுத்திருக்கேன். சீஸை இந்த மாதிரி ஒன்றா சேர்த்துட்டு நம்ம சின்ன சின்ன ஹோல்ஸ் இருக்கிற காய் துருவல்ல சிறு சிறுசாக துருவி எடுத்துடலாம். பார்த்தீங்கன்னா ரொம்பவே பொடி பொடியாக சூப்பராக வருது. வெங்காயம், கேரட், பீன்ஸ், சீஸ் எல்லாமே நீட்டாக துருவி எடுத்தாச்சுங்க. இது கூட ஒரே ஒரு பச்சை மிளகா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதுவும் சேர்த்துக்கலாம். ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸுக்கு இந்த மாதிரி Cheese Cutlet செஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வீட்டில் இருக்கிற பொருளவே வச்சு ஈஸியாக செஞ்சிடலாம். எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா சீஸ் மட்டும்தான் வாங்க வேண்டியது இருக்கும். இந்த கட்லெட்டை டிப் பண்ணி எடுக்கிறதுக்கு ஒரு ஒன்றரை ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணியிருக்கேன். இது கூட ஒரு ஸ்பூன் மைதா மாவு, ஒரு ஸ்பூன் அரிசி மாவு இதெல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாவில் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேங்க. இப்போ மாவு டிப் பண்ணுறதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பும் தண்ணியும் சேர்த்து மாவை வந்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்து ரெடியாக வச்சிடலாம். இப்போ நம்ம ஒரு கடாயில் நம்ம எடுத்து வச்சிருக்க காயெல்லாம் லைட்டாக வணக்கி எடுத்துடலாங்க. சட்டி நல்லா காஞ்ச பிறகு ஒரு ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இது கூட வெங்காயம், கேரட், பீன்ஸ், ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சதையும் ஆட் பண்ணிக்கலாம். கேரட், பீன்ஸ், வெங்காயம் லைட்டாக அப்படியே வணக்கி விட்டுறலாங்க எண்ணெயில். தண்ணியெல்லாம் சேர்க்காம அப்படியே லைட்டாக எண்ணெயில் வணக்கி விட்டுட்டு காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூட காரத்துக்கு ஒரு கால் ஸ்பூன் மிளகாத்தூள் மட்டும் சேர்த்துக்கிறேங்க. இப்போ உப்பு காரத்தோடு சேர்ந்து லைட்டாக ஒரு வணக்கம் வணக்கி விட்டுறலாம் காயை.
இது இருக்கான்னு கேட்குறேன்.
இது கூட நான் சீஸ் வந்து துருவி வச்சுருக்கேன், அதுவும் ஆட் பண்ணிக்கலாம். சீஸ் சேர்த்து அப்படியே லைட்டாக கலக்கி விட்டுறலாங்க. அது அப்படியே லைட்டாக மெல்ட் ஆகிற மாதிரி இருக்கும். ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுட்டு ஒரு கலக்கு கலக்கி விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கப்புறம் இதை அப்படியே ஆற விட்டுட்டு அப்படியே நம்ம கட்லெட் மாதிரி பிடிச்சு எடுத்துடலாம். இந்த மசாலாவை ஆற விட்டுட்டு நம்ம தோசைக்கல்ல அடுப்பில் வச்சிடலாங்க. கல் நல்லா காஞ்ச பிறகு லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த சீஸ் மசாலா நல்லா ஆறிடுச்சு. நம்ம இதை அப்படியே உருண்டையாக பிடிச்சிக்கலாம்.
இந்த மாதிரி நம்ம கையில் பிடிச்செடுக்கும் போதே பார்த்தீங்கன்னா அந்த சீஸ் வந்து நல்லா மெல்ட் ஆகி அப்படியே கையில் வந்து ஒட்டி வரும். இதே மாதிரி எல்லா மாவையும் உருண்டை பிடிச்சிக்கலாங்க. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு உருண்டை வந்திருக்கு. அஞ்சு கட்லெட் ரெடி பண்ணுற அளவுக்கு வந்திருக்குது.
ம்.
உருண்டை பிடிச்சிட்டு கட்லெட் மாதிரி அப்படியே கையில் தட்டி எடுத்துட்டு நம்ம எடுத்து வச்சிருக்க மாவில் அப்படியே டிப் பண்ணிக்கலாங்க. டிப் பண்ணிட்டு தோசைக்கல்ல அப்படியே எடுத்து வச்சிடலாம். இதே மாதிரி எல்லா உருண்டைகளையும் எடுத்து வச்சிருக்க மாவில் டிப் பண்ணி ஒன்று ஒன்றா எடுத்து தோசைக்கல்ல வச்சிடலாம்.
இரு, நான் உன்னை அழகா காட்டுறேன் பாரு.
இது கூட பிரெட் க்ரம்ஸ் இருந்ததுன்னா அது கூட டிப் பண்ணி கூட வைங்க, சூப்பராக இருக்கும். இப்போ அஞ்சு கட்லெட் வந்திருக்குதுங்க. இது அப்படியே ஒரு சைடு நல்லா வெந்த பிறகு இன்னொரு சைடு நம்ம அப்படியே திருப்பி விட்டுறலாம். திருப்பும் போதே பார்த்தீங்கன்னா சீஸ் அப்படியே லைட்டாக மெல்ட் ஆன மாதிரி இருக்கும்.
இதுதான் அம்மா வேணுங்கிறது. நானும் பண்ண பாரு அன்னைக்கு.
இப்போ ரெண்டு சைடும் நல்லா வெந்துருச்சுங்க. ஸ்டவ்வை வந்து நம்ம மீடியமாகவே வச்சுக்கலாம்.
பிடிக்காது.
இப்போ சூப்பரான கட்லெட் வந்து நமக்கு தயாராகிருச்சுங்க. இது அப்படியே நம்ம வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சிடலாம். இப்போ கட்லெட்டுக்கு தேவையான சாஸை வந்து நம்ம வீட்லேயே தயார் பண்ணிக்கலாங்க.
ம்.
சாஸ் தயாரிக்கிறதுக்கு தேவையான தக்காளி எடுத்துக்கலாங்க. தக்காளி இந்த மாதிரி மிக்சியில் போட்டு நல்லா அடிச்சு எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் மண்டை வெல்லம் கொஞ்சம் எடுத்திருக்கேன். அது கூட தக்காளி சாஸ் அரைச்சதை ஊற்றிக்கலாம். இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன்.
மிளகா. ம்.
கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இதை அப்படியே நல்லா கலக்கி விட்டு ஸ்டவ்வில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டுறலாங்க. வெல்லத்துக்கு பதிலாக சர்க்கரை இருந்தாலும் சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும்.
இரு.
ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சுங்க. சாஸ் வந்து தயாராயிருச்சு. சூப்பரான கட்லெட், அது கூட சாஸ் நமக்கு வீட்லயே தயார் பண்ணியாச்சு.
எனக்கு
CheeseCutlet செஞ்சாச்சுங்க. வாங்க சாப்பிட்டு பார்த்துடலாம்.
ஒரு ஃபோன் இருக்கு. என்னன்னா என் மனசு சொல்றது சஞ்சு சாம்சன் தான் இருக்கணும் அப்படின்னு. ஏன்னா அவர் கஷ்டப்பட்டு வந்திருக்காரு, பாஸ்டர் நல்லா ஆடிருக்காரு,
பார்த்தீங்கன்னா இப்படி பிரிக்கும் போதே நல்லா சாஃப்டாக இருக்குது. அந்த சீஸ் வந்து நல்லா அப்படியே சூப்பராக இருக்குது.
இஷான் கிஷன் பினாமினலா ஆடுறாரு.
நம்ம செஞ்ச சாஸில் தொட்டு சாப்பிட்றலாம்.
Direct leg to leg keeper keeper replacement sublime touch. Sanju போன மேட்ச் அவுட் ஆன விதம் கொஞ்சம் கான்ஃபிடன்ஸ் கொஞ்சம் கம்மியா இருக்கு. You want ஒரு வேர்ல்ட் கப் உள்ள போகும்போது you want நல்ல மொமெண்டம், நல்ல நல்ல கான்ஃபிடன்ஸ் you want in your probably I
சூப்பராக இருக்குதுங்க. அதில் அந்த துரு துருவி துருவி போட்ட சீஸ் வந்து சூப்பராக நல்லா மெல்ட் ஆகி சாப்பிடும்போது அப்படியே சூப்பராக இருக்குது.
bowler.
இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. Poojaas tiny world channel மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு வீடியோல பார்க்கலாம். பாய்.